நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
வேட்டையன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் நுழைவுச்சீட்டு இருந்தும் அனுமதி மறுக்கப்பட்டு கதவு அடைக்கப்பட்டதால் மக்கள் அவதி. தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளிவர இருக்கும் வேட்டையன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நுழைவுச்சீட்டு கையில் வைத்திருக்கும் அனைத்து ரசிகர்கள் மற்றும் மக்களை உள்ளே அனுமதிக்காமல் வாசல் கதவை இழுத்து பூட்டிய நேரு விளையாட்டு அரங்க நிர்வாகத்தால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். இந்நிலையில் நேரு உள்விளையாட்டு அரங்கின் நிர்வாகம் சரியான விளக்கம் தராமல் உள்ளே போதிய இடம் இல்லை என்று பதில் கூறுகிறது. இதனால் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த ரசிகர்கள் ஏமாற்றத்துடன் சென்றனர்.